ஹை ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்ச ஒருத்தவங்க க்ரீம் எதுவும் யூஸ் பண்ணாமல் பர்த்டே கேக் ஒன்று செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் வந்து அவங்களுக்கு பிளம் கேக் வேணால் செய்யலாமா அப்படின்னு. சரி ஓகே அதுவே பண்ணி கொடுத்துருங்க, ஹாஃப் கேஜியில் பண்ணுங்க அப்படின்னாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு தான். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு வந்து சர்க்கரையை நான் வந்து ஒரு பேனில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேங்க. இதை வந்து நம்ம அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வைக்கணும். இது வந்து கேரமலைஸ் ஆகணும். நம்ம இதில் எதுவுமே தண்ணி இனி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து சுகர் நல்லா மெல்ட் ஆகி கேரமலைஸ் ஆனதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து 1/4 கப்பு போல் எடுத்து ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். சில்லுன்னு உள்ள தண்ணி ஊற்றிட்டோம்னா அது என்ன ஆயிரும்னா கிறிஸ்டலைஸ் ஆயிரும். ஸோ அதனால் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றுனா ஈஸியாக அது வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க ஃப்ரூட்ஸ், நம்ம என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம என்னென்ன எடுக்கிறோமோ அது நம்மளோட விருப்பத்துக்கு உட்பட்டது தான். அது எல்லாத்தையுமே அதிலேயே கொட்டிட்டு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் நான் ஆட் பண்ணுறேங்க. இது போட்டுக்கலாம், இது இல்லைன்னா பைனாப்பிள் ஜாம் இருந்தாலுமே போட்டுக்கலாம். இது எதுக்கான ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். அது அப்படியே ஒரு ஓரமாக ஆற விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்சிங் பவுலில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 75லேருந்து 80 கிராம் போல் பட்டர் எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து 30 கிராம் வந்து ஆயில் சேர்த்தணுங்க. இது பார்த்தீங்கன்னா எக்லெஸ்ஸாக கேட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து மாலை போட்டிருக்கனால எக்லெஸ் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து நம்ம பட்டர் கூட கொஞ்சம் போல் ஆயில் ஊற்றணும். அப்போ தான் வந்து அந்த பிளம் கேக் வந்து ட்ரை ஆகாமல் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ்லேயே நம்மளுக்கு வந்து இருக்கும். ஸோ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டர் பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். எடுக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு சர்க்கரையை 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பட்டை இதெல்லாம் போட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி இதை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதை நல்லாவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு மைதா நான் எடுக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து அரை கப்பு தான் சர்க்கரைங்கிறது மெஷர்மெண்ட்டு. 1/4 கப்பை வந்து நம்ம வந்து கேரமலைஸ் பண்ணிட்டோம். 1/4 கப்பை பார்த்தீங்கன்னா பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்திருக்கோம். இது கூட பார்த்தீங்கன்னா அரை கப்பு வந்து புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துறாங்க. தயிர் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. நம்ம வந்து தயிர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கணும். அது வந்து புளிப்பு எதுவும் இருக்குதாங்கிறத செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப புளிப்பான தயிர் யூஸ் பண்ணோம்னா கேக்கோட அந்த டேஸ்ட் வந்து மாறக்கு சான்ஸ் அதிகம் இருக்குது. ஸோ அதனால் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துறோம். இது எப்பவும் போல தான் இனிப்பை தூக்கி கொடுக்குறக்காக தான் இந்த சால்ட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த பேட்டரியில் நம்ம கொஞ்சம் எசன்ஸ் எல்லாம் சேர்த்துறோங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ், 1/4 டீஸ்பூன் வந்து பைனாப்பிள் எசன்ஸ், 1/4 டீஸ்பூன் ஸ்வீட் orange essence, இந்த 3 எசன்ஸுமே நான் சேர்த்துறேங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கிரேப் எசன்ஸ் இருந்தாலுமே சேர்த்திக்கலாம். அதுவுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் தான் கொடுக்கும். இந்த எசன்ஸ்லாம் எதுக்காக கொடுக்குறோம்னா நம்ம சாப்பிடும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். பிளம் கேக் பொறுத்த வரைக்குமே நம்ம வந்து கேக் மேக் பண்ணி 1 or 2 days கழித்து சாப்பிடும் போது தான் அதனோட ஒரிஜினல் ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த பழங்கள்லாம் வந்து நல்லாவே ஊறி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு கப் மைதா நான் எடுத்திருக்கேங்க. இந்த ஒரு கப் மைதாவில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மைதாவை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் தெரியுங்களா ஃப்ரூட்ஸு, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா வந்து சலிச்சு இந்த மிக்சர் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வர மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
பீட்டர் எதுவுமே தேவையில்லை, விஸ்க் இருந்தாலே போதுமானது தான். 2 டீஸ்பூன் மில்க் பவுடரும் 2 டீஸ்பூன் கொக்கோ பவுடரும் சேர்த்து ஃபைனலாக இதை நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ட்ரை ஃப்ரூட்ஸோட மிக்சர் இருக்குது தெரியுங்களா, அதையும் சேர்த்தி அது கூட கொஞ்சமாக நட்ஸ் எடுத்திருக்கேங்க. நான் முந்திரியும் பாதாமும் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் தான் அவங்க கேட்டாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்தி ஒரே ஒரு மிக்ஸ் மட்டும் ஜென்ரலாக கொடுத்து நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சிருக்க டின்னில் போர் பண்ணிட வேண்டியது தான். மைதா மாவு வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் நம்ம எதுக்காக மிக்ஸ் பண்ணுறோன்னா, இந்த கேக் பேட்டர் வந்து வேகும் போது சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எல்லாமே வந்து கீழே போய் செட்டில் ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் அவாய்ட் பண்ணணுங்கிறக்காக தான் நம்ம வந்து மைதா மாவு வந்து நல்லா கோட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மேலே டெக்கரேஷனுக்கு கொஞ்சமாக நட்ஸ் எல்லாமே தூவி விட்டு நம்ம 35லேருந்து 40 நிமிஷம் ஓடிஜியில் பேக் பண்ணணும். இதே வந்து ஸ்டவ் டாப்பில் பேக் பண்ணால் 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும். எப்போவுமே எக்லெஸ் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் கூடுதலான டைம் எடுக்குங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான ஒரு எக்லெஸ் பிளம் கேக் வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு ஹாஃப் கேஜிக்கான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.